கண்ணுகுட்டி மாறி தெரிய வேண்டிய வயசுல கண்ணம்மா பெற்ற டெட் பாடி மாதிரி ஆயிட்டியாடா சும்மா இருக்க மாட்டேன் கூப்பிட வணக்கம் டாக்டர் உங்க பையனா கலரை பார்த்து கன்ஃபியூஸ் அம்மா மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் என்ன சொல்லுங்க டாக்டர் உள்ளூர் கிருஷ்ணன் இருந்து உடுப்பி கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் அழிஞ்சு திரிஞ்சு தவம் பெத்த பையன் இவன் இவனுக்கு கிருஷ்ணன்னு பேரு வச்சேன் ஆனா இப்ப கிருக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு லேடி பாடி போபியா வியாதி கேள்விப்படாத வியாதியா இருக்க டாக்டர் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னாலே ஏடா உரமா ட்ரெஸ் பண்ணிட்டு போன பொண்ணை பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான் வானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அதை பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு அதுக்கப்புறம் இவன் முன்னால எந்த பொண்ணுக்கு சேலை நழுவினாலோ இல்ல ஒதுங்கினாலோ குசு உஸ்மி ஜால காட்ட ஆரம்பிச்சிட்டான் அத இவன் தான் பொண்ணுங்களை சைட் அடிக்கிறான்னு தவறா நினைச்சு ஊர்ல இருக்கிறவங்களா இவனை சக்கையா உதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க கோண்டூரி இப்படி ஒரு பிள்ளையை பத்ததுக்கு நீங்க பெருமைப்படணும் மை ஒய்ஃப் சொர்ணா வணக்கம்மா சாபாடா

அம்மா போல சேலைய சரி பண்ணுங்க என் பையன் பாஞ்சால போறான் நைனா ரோட்ல போகும்போது பொண்ணுங்களோட முகத்த மட்டும் பாக்கணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்ணு அடி வாங்க வேண்டிய வயசுல பொண்ணுங்க கிட்ட அடி வாங்குறியே அது ஆம்பளைக்கு இல்ல எங்க ஒரே இருக்குது கண்ட எங்க போனா பீச்சுக்கா சினிமாக்கா நீங்க சொல்லி பீச்சுக்கே போலாங்க என்ன பஸ் ஒருத்த

சமாதி கட்டுறதுக்கு முடியாத இந்த படிங்க என்னது லேடி பாடி ஃபோபிய வியாதியா அப்படினா ஆமாமா பொம்பளைங்க சேல ஒதுங்கி இருந்தா அதை இவனால தாங்கவே முடியாது உடனே பதறி போய் அவங்க மானத்தை காப்பாத்துறதுக்காக உசு உசுன்னு சைகை பண்ணுவான் இத பல பேர் தவறா புரிஞ்சுகிட்டு இவனை உத உதன்னு உதைச்சிருக்கிறாங்க அப்படியா அது சரி என்ன பண்ணதுக்கு உசு உசுங்கறா ஐயா இது அந்த உசு உசு இல்லமா உங்க சட்டையோட மேல் மட்டும் கையண்டு இருக்குது ஆமா இப்ப இதுக்கே உசு உசுங்கிறான் ஐயா இது அந்த உசு உசு இல்லம்மா நீங்க அடிச்ச அடியில தொப்புல இருந்து தொண்டை வழியா கிளம்பி வந்த உசு உசு சரி சரி கூட்டிட்டு போங்க பாடா பாடா

இப்படி ஒரு நல்லவருக்கு எங்க மகளிர் சங்கம் சார்பாக பாராட்டு விழா நடத்தியே ஆகணும் இப்படி எத்தனையோ பெயர்களில் ஆண்கள் பெண்களை பெண்களுக்கு நூல்விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா மனிதர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள்தான் அவர்களை பாராட்டுவதில் நமது சங்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது இப்போது நமது சங்க தலைமை அவர்களை பேச அழைக்கிறேன் சகோதரி ஆண்கள் ஜொல்லு விடுவதை பற்றி ஜொல்லி விட்டு போனா ஐ சொல்லி விட்டு போனார்கள் சைட் அடிப்பதில் இருந்து சேட்டலைட் டிவியில் வரும் விளம்பரம் வரைக்கும் பெண்களை கேவல் படுத்துகிறார்கள் அவர்கள் பெண்டை கணிக்க வேண்டும்

வரணும் வரணும் நீங்களுக்காத்தான் நான் வேட்டிங்க உண்டு தம்பி எந்த என்னோட மீசை முறுக்குது முறுக்கிறதுக்கு அவங்ககிட்ட மீசை இல்ல அதனால சைக்கிள் ஹேண்டில் பார் மாதிரி இருக்கிற உங்க மீசியை பையன் ஹேண்டில் பண்ணிட்டான் தமஸ்கார தம்பி குறைச்சி வெயிட் செய்யணும் நான் இப்ப வரும் நான் சொல்லல இது ஒரு வெயிட்டிங் ஃபேமிலின்னு உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா தான் யாருக்கு குணமாகும் டாக்டர் சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டில் பவிசு ரோட்ல போற பிச்சைக்காரக்கு தெரிஞ்சு போச்சு ஒருத்தம் கூட பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான் அதனாலதான் பார்டரை தாண்டி கேரளா வந்து இந்த பைல்வாங்க கிட்ட உனக்கு லேடி பாடி ஃபோபியா வியாதி இருக்குன்னு நான் ஒரு வார்த்தை கூட சொல்லல அதனால ஓ சேட்டைய குறைச்சுக்கப்பா அவனை பார்த்தா பேட்டா ரவுடி மாதிரி இருக்கிறான் மாப்பிள்ள வெயிட்டிங் புள்ள ரெடியா டாடி நான் ஒன் அவரே வெயிட் பண்ணி தான் இருக்கேன் மம்மி ஏ மேக்கப் பேக்கப் பண்ண சொல்லுங்க கேடோ உனக்கு எதுக்கு மேக்கப் பொண்ணை மட்டும் அனுப்பி நீ வரண்டா ஏ ஏ ஏனா நீ சைனீஸ் ஹோட்டல் சிக்கன் லெக் பீஸ் மாதிரி சிக்கன் இருக்கியா பொண்ணு பார்க்க வர்றவன் பொண்ணை விட்டுறான் ஒண்ணு லுக்குறான் அதனால பொண்ண மட்டும் அனுப்பி சாரி வெயிட்டிங் பண்ண வச்சுட்டேன் பொண்ணு இப்ப வரும் கொஞ்சம் இருச்சு கொஞ்சம் ஒரு சேப்டிக்கு தான் உங்க புறவையோட முந்தான காத்துலயோ இல்ல குனியும் போதோ நிமிரும் போதோ சைட்லயோ சென்டர்லயோ ஒதுங்காம இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை கொடுத்தேன் இந்த ஊக்க வச்சுக்கிட்டு டாக்கா போட்டுங்க இல்லைன்னா ஏழா கூடமா ஏதாவது ஆயிடும் அம்மாடி இது ஒரு டைப் ஆன குடும்பம் இல்ல அப்பா ஊக்க குடுக்காத பையன் எது குடுக்க போறோம் தெரியல நீ இந்த காப்பியை கொண்டு போய் குடுமா நயனா பொண்ணு இப்ப வர போகுது நீ பொண்ணோட முகத்தை மட்டும் பாரு மத்தத நான் பாத்துக்கிறேன் கல்யாண ஏற்பாட நான் பாத்துக்கிறேன் என்ன அதுக்குள்ள கொலை நடிக்க போயிட்டேன்

ஏடா கூடவா ஏதாவது நடந்து போச்சு இல்ல பின்னால நீங்க தான் வருத்தப்படுவீங்க முடியுங்க முடியுங்க வாய் வாங்கோ தேவகே தேவ பிரியோ சீக்கிரம் மங்கலத்து சொல்லியா யார் கூடவே எப்ப நழுவுமோன்னு எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு தாலி எடுத்து குடு பாப்பிள சீக்கிரம் தாழியை கட்டுங்கோ எல்லாரும் அச்சத்தை பட்டதோ கட்டி மேல கட்டி மேல மாங்கல்யம் தந்துனா ஏனா மம ஜீவன்